அப்போஸ்தலனாகிய பவுலின் ஊழிய பயணத்தில் அவரும் அவருடைய உடன் ஊழியர்களாகிய சீலா, தீமோத்தேயு, லூக்கா ஆகியோர் கொரிந்து, பிலிப்பி ஆகிய பட்டணங்களில் சபைகளை ஆரம்பித்தனர். பவுல் பிலிப்பியில் ஆரம்பித்த சபையே ஐரோப்பாவில் பவுல் நிறுவிய முதல் திருச்சபை ஆகும். இந்த திருச்சபை அவர் துரோவா பட்டணத்தில் தேவன் கொடுத்த தரிசனத்தின் பலனாக தனது இரண்டாவது மிஷனரி பயணத்தின் போது ஸ்தாபித்தார். பொதுவாக பவுல் ஒரு பட்டணத்துக்குள்ளே வரும்பொழுது அந்த பட்டணத்திலே எங்காவது ஜெப ஆலயம் இருக்கிறதா என்று பார்ப்பது வழக்கம். ஆனால் பிலிப்பி பட்டணத்திலோ ஒரு ஜெப ஆலயம் கூட காணப்படவில்லை. காரணம், அங்கு யூதர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவு. சில யூத பெண்கள் அந்த பட்டணத்தில் இருந்தார்கள். ஆனால் யூத ரபிகளின் சட்டத்தின்படி பத்து யூத ஆண்கள் ஒரு பட்டணத்தில் இருந்தால் அவர்கள் ஒன்று சேர்ந்து நியாய பிரமாணத்தை வாசிக்கவும் வியாக்கியானம் செய்யவும் யூத ஜெப ஆலயத்தை கட்டாயமாக உருவாக்க வேண்டும். ஆண்கள் மட்டுமே இந்த சட்டத்துக்கு உட்பட்டவர்கள். பெண்கள் எத்தனை பேர் இருந்தாலும் கணக்கில் வராது. எனவே அங்கிருந்த யூத பெண்கள் பிலிப்புக்கு வெளியே உள்ள ஆற்றங்கரையிலே எப்போதும் ஜெபம் பண்ணுவதை வழக்கமாய் வைத்திருந்தார்கள். பவுல் தன்னுடைய உடன் ஊழியக்காரர்களாகிய தீமோத்தேயு, லூக்காவுடன் பிலிப்பி பட்டணத்தில் ஜெப ஆலயத்தை தேடிக்கொண்டிருக்கும் பொழுது நதியின் அருகில் கூடி ஜெபிக்க வந்த அந்த யூத பெண்களைக் கண்டு அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அதனால் தியத்தீரா ஊராளாகிய லீதியாள் தொடப்பட்டாள். அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் எடுத்து கிறிஸ்துவை பற்றி கொண்டார்கள். பிலிப்பியில் சபை வளர ஆரம்பித்தது. நாட்கள் செல்ல செல்ல ஒரு பேய் பிடித்த குறி சொல்லும் அடிமை பெண்ணின் மூலம் புதிய சபைக்கு பிரச்சனை எழுந்தது. எப்படி என்றால், அந்த பிலிப்பு பட்டணத்தில் ஒரு இளம் பெண் இருந்தாள். இவள் ஒரு அடிமை பெண். இவளுக்கு அநேக எஜமான்கள் இருந்தார்கள். இந்த எஜமான்கள் பில்லி சூனியம் மற்றும் மந்திரம் செய்து இவள் மேல் குறி சொல்லும் ஆவியை ஏவி விட்டு அதன் மூலம் நல்ல லாபம் சம்பாதித்து வந்தனர். இந்த குறி சொல்லும் ஆவி என்பதற்கு மூல மொழியாகிய கிரேக்க மொழியில் புத்தான், அதாவது சர்ப்பத்தின் ஆவி என்று அர்த்தம். இந்த புத்தான் என்ற வார்த்தையில் இருந்துதான் பைத்தான் என்கிற மலப்பாம்பை குறிக்கும் ஆங்கில வார்த்தை வருகிறது. எனவே அந்த அடிமை பெண்ணுக்குள் இருந்தது ஒரு சர்ப்பத்தின் ஆவி ஆகும். இந்த சர்ப்பத்தின் ஆவியை டெல்பி என்ற பட்டணத்தின் தெய்வமாக வணங்கி வந்தனர். இவளுக்குள் இருந்த இந்த சர்ப்பத்தின் ஆவி இவளை குறி சொல்ல ஏவுவதினால் இந்த இளம் பெண்ணின் எஜமானுக்கு வசதியாக இருந்தது. பவுல் ஓய்வு நாள் தோறும் ஜெபம் பண்ண வரும்பொழுதெல்லாம் இவள் அவர்களை பின்தொடர்ந்து தேவனுடைய ஊழியக்காரன் என்றும் ரட்சிப்பின் வழியை அறிவிக்க தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரம் இவர்தான் என்றும் சத்தமிட்டு சொல்வதை வழக்கமாக வைத்திருந்தார். குறி சொல்லுகிற ஆவி ஒரு அசுத்த ஆவி ஆகும். இப்படிப்பட்ட ஆவிகள் எதிர்கால நிகழ்ச்சிகளை தீர்க்க தரிசனம் போல யூகித்து கூறும். இவைகள் சொல்லுவதில் ஒரு சில காரியங்கள் நடப்பதால் மக்கள் இவைகளை நம்புகின்றனர். மனிதன் தானாகவே யூகித்து கூறும் சில காரியம் நடப்பது போலத்தான் இதுவும் என்பதை யாரும் புரிந்து கொள்வதில்லை.
இந்த ஆவியின் மூலம் அந்த இளம்பெண் அநேக நாட்கள் பவுலை பின்தொடர்ந்து சொன்னவையெல்லாம் உண்மைதான். ஆனால் அசுத்த ஆவியிடமிருந்து சாட்சி பெற விரும்பாத பவுல் கோபம் கொண்டு அந்த பெண்ணை இயேசுவின் நாமத்தினாலே விடுதலையாக்கினார். நாமும் யாரிடமிருந்து சாட்சி பெறுகிறோம் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். சில சாட்சிகள் நம்மை புகழ்வது போல புகழ்ந்து கீழே விழ வைக்கிற சாட்சிகளாகவும் இருக்கலாம். எனவே இப்படிப்பட்ட சாட்சிகளுக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்கு பவுலின் வாழ்க்கை நமக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.